ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற இதுன்னு அது தீபம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
ஐயா, அமைச்சர் பொன்முடி வந்து திருநீர் இடுறதையும் திருநாமம் இடுறதையும் சொல் பார்த்து கிண்டல் பண்ணி பேசியிருந்தாங்களே, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
ஏன் இது எப்படி இது யார் எடுத்தாலும் அந்த மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் சாமி கும்பிட்றவங்களாம் என்ன நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க? நாங்கள் மட்டும் ஓட்டு போடலையா அவங்களுக்கு? அவங்களுக்கு பிடிச்சா அது பண்ணலாம், பேச இதாக இருக்கலாம், பிடிக்காட்டினா விட்டுடலாம். ஆனால் எங்களை வந்து குத்தம் சொல்கிறதுலையே இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி வந்துட்டு பாடம் கற்றுக் கொடுப்போம். அது பட்டம் போடுறதையும் ராமம் போடுறதையும் அவ்வளோ ஒரு இதாக பேசியிருக்காங்க அப்படின்னு நான் இப்போ வீடு வீடாக எல்லாத்திட்டையும் சொல்கிறேன். தெரியாதவங்க பார்க்காதவங்க வீடியோவை பார்க்காதவங்களுக்கெல்லாம் காமிக்கிறேன், இது இந்த மாதிரி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ஒரு பொது வாழ்க்கையில் வந்து அவங்க ஒரு அமைச்சராக ஆகியிருக்காங்க. இப்போ எல்லாமே பொதுவாக சேர்ந்து தானே அமைச்சரானாங்க, ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி பொது இடத்துல பேசலாமா? ஒரு வாட்டி பேசிட்டு அது உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச பிற்பாடு அப்புறமேலுக்கு மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்குள்ளே அந்த வார்த்தைக்கான எல்லாத்துக்கும் போய் தெரிஞ்சிடுச்சுல்ல, அது எப்படி நம்ம வந்துட்டு அதை திருப்பி அழிக்க முடியுமா? மன்னிப்பு ஒரு தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா உலகம் ஃபுல்லாக போய் சேர்ந்துடுச்சுல்ல. அப்போ எங்கள் மனசு பார்க்கும்போதெல்லாம் எப்படி இருக்குது? அதே இதில் தான் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்கவுங்க பிடிச்சதுல விருப்பப்பட்டு ஒரு கடவுளை கும்பிட்றாங்க, சந்தோஷம். அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்க போய் கும்பிட்றாங்க. பிடிக்காதவங்க எனக்கு பிடிக்கலன்ட்டு அதை மட்டும் கம்முன்னு போகலாம். ஆனால் அடுத்தவங்களை இழிவுபடுத்துறதுலேயே இருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு தவறாக இருக்குது. அதை ஏற்றுக்க முடியல. அதை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கண்டிப்பாக அந்த எலெக்ஷன் போது அவங்களுக்கு பாடம் புத்த முடியும். மற்றபடி நம்ம பாடம் புத்துனா அவங்களுக்கு புரியாது. எதிர்த்து பேசினாலோ எதுனாலும் அந்த அளவுக்கு போராடுறதுக்கு எங்களுக்கு சக்தி கிடையாது. கண்டிப்பாக எலெக்ஷன் போது கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நாங்கள் கண்டிப்பாக பாடம் புத்துவோம்.
ஐயா, இந்த கருத்து குறித்து தான் உயர்நீதிமன்றம் வந்து வழக்கு பதிவு செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்களே, நடவடிக்கை தான் எடுக்கிறாங்களே, அப்புறம் என்ன?
இது வந்துட்டு ஏன் இந்த கட்சியில் வந்துட்டு யாருமே போயிட்டு ஒரு இடத்துக்கு பொதுவாக போலீஸ்காரங்கள்ட்ட போனோன்னா நல்லவங்களும் இருக்காங்க போலீஸ்காரங்க. ஆனால் மேல் இடத்துல வந்துட்டு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அவங்கள எதிர்த்து எதுவும் பண்ண முடியாமல் யாரும் போயிட்டு வழக்கு எவ்வளோ கொடுத்தாலும் போய் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் உயர் நீதிமன்றமாக வந்துட்டு இதை வழக்கு பதிவுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப வரவேற்கிறது, மனசாட்சிப்படி செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த அது எனக்கு வரவேற்கிறது.